வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கான தொலைநோக்கு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேச மாநிலம் இட்டாநகரில் நடைபெற்ற விக்ஷித் பாரத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi 10,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் சிக்கிம், திரிபுரா, மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து ஆகிய மாநிலங்களுக்கு 55,600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கும் அவர் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த சுரங்கப்பாதைக்கு தாம் அடிக்கல் நாட்டியதாகவும் தற்போது இது திறக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதன் மூலம் இந்த பகுதி மக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாடு முழுவதும் மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை பிரதமர் செயல்படுத்தி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு 3.5 கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளில் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் வாழ்க்கை தரம் மேம்படும் வகையில் கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மத்திய அரசு செய்து கொடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் மகளிருக்கு 33% இட ஒதுக்கீட்டை வழங்கும் சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொகுதி பங்கீடு தொடர்பாக இன்று மாலை திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மதிமுகவிற்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் திமுக காங்கிரஸ் இடையே இன்று மாலை தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக தில்லியிலிருந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் முகுல் வாஸ்னிக், KC Venugopal, Ajaykumar ஆகியோர் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த தொகுதி உடன்பாடு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மஸ்ரீ விருது பெற்ற மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சின்னப்பிள்ளைக்கு உடனடியாக வீடு வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் சின்னப்பிள்ளைக்கு ஏற்கனவே அரசால் வழங்கப்பட்டுள்ள 1 சென்ட் வீட்டு மனையுடன் கூடுதலாக 380 சதுர அடி நிலத்திற்கான பட்டா வழங்கப்படுவதாக கூறியுள்ளார். இதன்படி மதுரை மாவட்டம் பிள்ளுச்சேரி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திருவிழாப்பட்டி கிராமத்தில் சின்னப்பிள்ளைக்கு புதிய வீடு கட்டி கொடுக்கப்படும் என்றும் அதற்கான பணி இம்மாதமே தொடங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கொடியசைத்து இந்த பேரணியை தொடங்கி வைத்ததுடன் இதில் கலந்து கொண்டார். இதில் பங்கேற்ற பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் நமது வாக்கு நமது உரிமை, வாக்களிப்பது நமது கடமை உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் இடம்பெற்ற பதாகைகளை ஏந்திச் சென்றனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றம் மூலம் 1872 வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றத்தின் முதல் நிகழ்வு விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று காலை துவங்கியது. நீதிபதி பூர்ணிமா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சுபத்ரா, வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் காளிதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தீர்வு காணப்பட்ட 1872 வழக்குகளுக்கு 7,41,83,000 ரூபாய் மதிப்பிலான காசோலைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய நீதிபதி பூர்ணிமா, இதுபோன்ற நிகழ்வுகளை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திருநல்லூர் கிராமத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த பல்வேறு கிராம மக்கள் இதில் கலந்து கொண்டனர். மீன்பிடி திருவிழா தொடங்கியதும் குளத்திற்குள் இறங்கிய அவர்கள் ஆர்வமுடன் மீன்களை பிடித்தனர். இந்த திருவிழாவை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மத்திய அரசின் பாரம்பரிய இயற்கை விவசாய திட்டத்தின் கீழ் நாமக்கல்லில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் உமா தொடங்கி வைத்து சிறப்பாக செயல்பட்ட விவசாயிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அப்போது பேசிய அவர், இயற்கை விவசாயத்தை ஆதரித்து ஊக்குவிப்பதன் மூலம் மண் ஆரோக்கியம் மேம்படுவதாக கூறினார். வேளாண் துறை சார்பில் நவீன தொழில்நுட்பங்கள் கண்டறியப்பட்டு தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார்.